அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவில் இன்றைக்கி எபிசோடை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக இன்றைக்கி எபிசோடு வந்து பேச போகிறோம். அதை அப்படிங்கிறது தான். ஏன்னு கேட்குறீங்களா? அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோடு. ரொம்ப நாள் கழித்து பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு போயிட்டுருக்கிற டைமில் அழகாக வந்து ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக இருந்தது இன்றைக்கி. ட்ராவல் தாங்க முக்கியம். ட்ராவல் பண்ணுங்க, செம்ம ஜாலியாக இருங்க அப்படிங்கிறது தான். ட்ராவலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அந்த ரெட் காரில் வந்தாலே நம்ம விஜய் காவேரி அது ஒரு தனி ஒரு ஸ்பெஷல் தாங்க அப்படிங்கிறது தான். அழகாக வந்து காரில் வருவாங்க. அவங்க அம்மா கால் பண்ணி கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி புது ஃபேமிலி வந்திருக்காங்க, உடனே வாங்க அப்படின்னு க விஜய் காவேரி வராங்க. பிரச்சனை வீட்டில் இப்போ ஆர்குமெண்ட்டு இதெல்லாம் விடுங்க, நம்ம வீக்காவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேச வேண்டியது முக்கியமானது. இன்றைக்கி எபிசோடில் காரில் வந்துட்டுருக்காங்க. காவேரி டல்லாக ஒரு பயத்தோடய உட்காந்துருக்காங்க. ஏன் காவேரி, ஏன் கூலாரு, மாமா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. காவேரி என்ன சொன்னாங்க தெரியுமா? யோ யார் யா நீ, இவ்வளோ கூல் ஹஸ்பண்டு அப்படின்னு. அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு செம்ம எபிசோடாக வந்து இன்றைக்கி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க பார்க்க. சே சூப்பரில் சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப நாள் அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. ஆனால் நம்ம அதை மிஸ் பண்ணோம் தானே. என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ நாளைக்கு இப்படியே கொண்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கெல்லாம் நம்ம ஃபேன்ஸோட பல்ஸை கரெக்டாக பிடிச்சி வச்சுருக்கார் இல்லையா, யாருன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரவீன் பன்னன்ட் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவர் பல்ஸை கரெக்டாக பிடிச்சி அப்பப்போ நம்ம இதை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து அந்த கார் ட்ராவல்லே வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருந்தார். எனக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி எபிசோடில் விஜய் காவேரியோட ட்ராவல். அது ஒரு இருபது நிமிஷம் எபிசோடு போகுதுன்னா பத்து நிமிஷம் அது இருந்தது அப்படின்னு வைக்கலாம். அதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்தில் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அது நம்மளே நேற்றுக்கு நடந்த எபிசோடை வச்சே க கண்டுபிடிச்சிடலாம். அது ஒரு ஆர்குமெண்ட்டாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை இன்றைக்கி நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம இது விஜய் காவேரி மட்டும் பற்றி பேசலாம் அப்படிங்கிறதான். காலையிலே ஹாப்பியாக சந்தோஷமாக இன்றைக்கி அவங்கள பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளோ அழகான ஒரு எபிசோடு. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம கேட்குறது அதுதானே, அதுதானே எனக்கு வந்து தோணுது. அட சூப்பரில் மிஸ் பண்ண நான் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். இல்லை என்ன நடக்கு, ஏன்னா விஜய் காவேரி வருவாங்கன்னு தெரியும், நம்ம ஆல்ரெடி ப்ரோமோ கூட பார்த்துருந்தோம். அது எந்த மாதிரி ப்ராப்ளத்தில் வராங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் சூப்பரான ஒரு எபிசோடாக கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அடிக்கடி வைங்க, அப்போ தான் ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும் அப்படின்னு நம்ம டேரக்டர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டை வச்சுட்டு, எப்போயாவது ஒரு தடவை அவருக்கு காதுக்கு போகும் இல்லையா, அதுக்காகவே இந்த ரிக்வஸ்ட்டை வச்சுட்டு சூப்பரான ஒரு எபிசோடாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து இருக்கேன், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து உடனே உடனே வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? அவ்வளோ அழகான ஒரு விஜய் காவேரியோட ஒரு சூப்பரான ஒரு விஷயங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க நம்மளோட மகாநதியில். மகாநதி அப்படின்றது சகோதரி சகோதரிகளின் கதையாக இருந்தாலுமே விஜய் காவேரியாக காவேரியின் கதையாக மாற்றிட்டாங்க. அதுதான் ஃபேன்ஸ் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ரைட்ரு மாற்றினாங்களோ இல்லையோ, ஆடியன்ஸ் அதாவது ஃபேன்ஸ் மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதான் அவ்வளோ அழகாக வந்து அதை கொண்டு போயிருக்காங்க. பயங்கர ஹாப்பி. அப்கமிங்கில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறதான். இப்போ விஜய் காவேரி, அதாவது காவேரிக்கு அவங்க அம்மா கால் பண்ணோன்னே அவங்க சாரதா எடுக்கிறாங்க, அதாவது விஜய் சித்தி. அப்புறம் அங்கே ஒரு ஆர்குமெண்ட்டு போகுது. இதெல்லாம் ஒரு ஃபேமிலியானு அவர் விஜய் சித்தி விஜய் சித்தப்பா, அதெல்லாம் ஃபேமிலியில் நடக்கிறது தானே, அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது, திரும்பி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு விஜய் வந்து காவேரி கிட்ட சொன்னது அவ்வளோ அழகாக இருந்தது. அங்கே அதுதாங்க ஒரு ஹைலைட்டு. ஒரு பாட்டு ஒன்று பாடாரு பார்த்தீங்களா, பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு அப்படி அழகாக இருந்தது பாட்டு. இதெல்லாம் கேட்பீங்களா அப்படின்னு காவேரி கேட்டது. ஆ கேட்பேன் நான் அப்படின்னு விஜய் சொன்னது அழகாக இருந்தது. சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை வந்து காவேரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. கிளம்புங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், இங்கே எதுக்கு அப்படின்றாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்தால் இங்கே ஒரு அக்கப்போர் நடக்குது. பார்ப்பான், அது அடிக்கடி நடக்கும், அது இல்லைன்னா லைஃபே கிடையாது அப்படிங்கிறதான். அது எல்லாமே இருக்கட்டும். இந்த மாதிரி நம்ம ஹாப்பியான விஷயங்களையும் நம்ம நிறைய பார்க்கலாம். அதுவும் நடந்தால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, செம்ம எபிசோடு இன்றைக்கி மகாநதியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தது. ரைட்டரையும் டைரக்டரையும் இந்த இடத்துல பாராட்டிட்டு நாளைக்கு என்ன நடக்குது எது நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி சூப்பராக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக நம்ம Vika ஃபேன்ஸ் எதிர்பார்த்த ஒரு சூப்பரான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணிவிட்டு, நல்லா இருக்குங்க. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வந்து எப்போவுமே வந்து இந்த மாதிரி சீன்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தோன்னே வந்து பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக வந்து நம்ம வந்து பார்க்குறது தான். அது அழகாக டைரக்டர் கொடுத்ததை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கார் ட்ராவல் அப்படிங்கிறது அழகாக இருந்தது விஜய் காவேரிக்கு. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன், சரிங்களா? அடுத்த ஒரு வீடியோ சூப்பரான ஒரு வீடியோ இருக்குது. அதை தான் ஃபஸ்ட்டு பண்ணால் நினச்சேன். இப்போ டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு.